இங்கே ரொம்ப முக்கியமான நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ஆடியன்ஸு, அஜித்தோட ஃபேன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்விட்டு, சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்கு, அது இது ட்விட்டர் எல்லாத்துலேயும் போட ஆரம்பிச்சாங்க. என்ன சொன்னால், தடவையே அஜித் பார்க்குறாரு. அதாவது ஒரு தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாட்டில் அஜித்துக்கு ஆளே கிடையாது, ரசிகர்களே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதை உடைக்கிற மாதிரி அந்த ஸ்டேடியமே அதிர்ச்சு, தலை தலைன்னு அதிர்ச்சு, கடவுளே அஜித்தேன்னு அதிர்ச்சு. நம்ம தமிழ் ஹீரோஸ்ல எந்த ஹீரோவுமே இப்படி இருக்க மாட்டாங்க. அஜித்தை நம்ம நேரடியாக நீங்கள் ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பாருங்க. அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் ஃபோட்டோவே பாருங்க, எல்லாரும் பாருங்க. இப்போ சொன்னதுக்கு அப்புறம் கூட அடுத்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் பண்றாரா தனுஷ் பண்றாரா அப்படின்னா தனுஷோட கதையை கேட்டிருக்காரு, ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. விஷ்ணுவர்தனோடையும் ஒரு கதை கேட்டிருக்காரு. இமீடியட்டா படம் பண்ண போறது.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை பற்றி நீங்களே ஏகப்பட்ட அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. இதுல ஒரு ஹாப்பியான விஷயம் என்னன்னா, நீங்கள் கொடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்தது ஆக்சுவலாக. பட் இப்போ என்ன அஜித் ஃபேன்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, அடுத்த படத்தோட அப்டேட் கொடுங்க. ஏன்னா அவர் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த அப்டேட் வரும், நீங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் சொன்னீங்கல்ல, இப்போ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அஜித் சார் எந்த இயக்குனர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ என்ன ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்களே சொல்லிடுங்க.
குட் பேட் அக்லி பற்றி முதல்ல கொஞ்சம் பேசிடுவோம். அதாவது வந்து குட் பேட் அக்லி படம் வந்து பெரிய வெற்றி படம். அஜித் சார் கேரியர்லேயே ஒரு மாசான வெற்றி படம். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் அஜித் சார் வந்து கலெக்ஷன் கிங் அப்படிங்கிற பேரை எடுக்கவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த ரெக்கார்டையும் உடைச்சிட்டாரு. கலெக்ஷன் கிங் அஜித் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. பெரிய இவ்வளோ பெரிய வெற்றி படமாக அது அமையும் அப்படின்னு அஜித் நினைச்சாரா நினைக்கலையான்னு தெரியல. ஆனால் ஆதிக் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருந்தார். அது குட் பேட் அக்லி கதையை வந்து ஆதிக் சொன்ன காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். மார்க் ஆண்டனிக்கு முன்னாடியே சொன்னார். அப்போவே அஜித் சொன்னார், நீங்கள் நல்லா வருவீங்க, நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நீங்கள் டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். டெவலப் பண்ணதுக்கப்புறம் வந்து மறுபடியும் போய் ஆதிக்கு வந்து அஜித்தை சந்தித்து, சார் எப்படி இருக்குது கதை அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதையை முழுசாக கேட்டுட்டு நிறைய வேற மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்கா படத்தில் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆதிக் சொல்லியிருக்காரு, எல்லாமே இருக்குது சார், ஆனால் நீங்கள் வந்து இதில் எனக்காண்டி, அதாவது உங்கள் ஃபேன்ஸ்காண்டி நான் சொல்கிற மாதிரி இறங்கி நடிச்சிங்கன்னா போதும். நான் என்ன அதாவது வந்து லோக்கலாக பல விஷயங்களை இதுக்குள்ளே நுழைச்சி வச்சுருக்கேன். அந்த லோக்கலான விஷயங்களுக்கு நீங்கள் நடித்து கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா இது ஒரு பெரிய வெற்றி படமாகும். நான் வேறு மாதிரியான ஒரு கற்பனைகளை வேறு மாதிரியான ஒரு வடிவத்தில் இந்த படத்தை கொண்டு வரலாங்கிற ஒரு ஸ்க்ரீன் பிளே நான் பண்ணியிருக்கேன். எனக்கு நீங்கள் தான் சார் கோஆப்ரேட் பண்ணணும்னு ஆதிக்கு அஜித்தை சொன்னபோது அஜித் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதிக் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ, என்ன சொல்கிறீங்களோ அப்படியே நான் நடிச்சு தரேன், கவலைப்படாதீங்க, படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர்ஸு, பெரிய ப்ரொடியூசர்ஸ், அவங்க இந்த படத்தை பெரிய லெவலில், அதாவது வந்து பெரிய பொருட்செலவில் கொஞ்சம் கூட கவலையே படலை. இதில் லாபம் வருமா நஷ்டம் வருமா எதை பற்றியும் கவலைப்படல. அவங்க அஜித்துங்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை, அதே மாதிரி ஆதிக் மேலே இருக்கிற நம்பிக்கை, அது ரெண்டுல தான் அந்த படத்தை ஆரம்பிச்சாங்க. அது என்ன நினைச்சாங்களோ அதை விட பன்மடங்கு லாபம் கிடைக்கிற மாதிரி படம் வந்து வெளி வெளியாகி அஜித்துக்கும் ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்துருச்சு, ஆதிக்கும் ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்துருச்சு. ஆதிக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் டைரக்டர். மார்க் ஆண்டனி ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்தப்பவே ஆதிக்கு ஒரு பெரிய பெயராயிருச்சு. இப்போ அஜித் படமும் வெற்றி படமாக கொடுத்து கலெக்ஷனையே அள்ளுற மாதிரி பண்ணோன்னே வேற ஒரு லெவலில் இன்னைக்கு ஆதிக்கு இருக்காரு. எந்த நடிகர் வேணாலும் ஆதிக்கிட்ட நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை ஆதிக்கிட்ட இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில அஜித் வந்து பார்த்தீங்கன்னா துபாயிலிருந்து வந்தார். சமீபத்தில் போன வாரம் நம்ம சென்னைக்கு வந்தார். வந்தபோது டிவைடடான நிறைய இருக்கு. அதாவது விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அஜித்க்கு வந்து தனுஷ் ஒரு கதை சொல்லியிருக்கார். யார்? நடிகர் தனுஷ் ஒரு கதை சொல்லியிருக்கார். அவர் இயக்குவதற்கு, தனுஷ் இயக்குவதற்காண்டி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அந்த லைனை கேட்டு அஜித் வந்து டெவலப் பண்ணுங்க, நல்லா இருக்கு, நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் ரெண்டு மூணு மாசமாவே சோசியல் மீடியாவில் வ வலம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அஜித் வந்து அடுத்த படம் யாரோட பண்ணுவார் அப்படின்போது பில்லா படத்துக்கு அப்புறம் இன்னொரு படம் நம்ம பண்ணலாம்னு வந்து விஷ்ணுவர்தனுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த அந்த விஷ்ணுவர்தனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேற மாதிரி கிளாஸாக படம் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர். பில்லா பெரிய வெற்றி. எப்படி ஆதிக்கு வந்து குட் பேட் அக்லி கொடுத்தாரோ, வெங்கட் பிரபு மங்க மங்காத்தா கொடுத்தாரோ, அது மாதிரி பில்லாவும் வந்து பெரிய வெற்றி. அதனால விஷ்ணுவர்தனோட இணைவாரா இல்லை மறுபடியும் ஆதிக்கோட இணைவாரா? இப்போ இங்கே ரொம்ப முக்கியமான நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ஆடியன்ஸு, அஜித்தோட ஃபேன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்விட்டு, சோஷியல் ஃபேஸ்புக்கு, அது இது ட்விட்டர் எல்லாத்துலேயும் போட ஆரம்பிச்சாங்க. என்ன சொன்னால், அஜித் சார் நீங்கள் மறுபடியும் வந்து ஆதிக்கோடே படம் பண்ணுங்க, ஆதிக்கோடே படம் பண்ணுங்க, ஆதிக்கோடே படம் பண்ணுங்க. இந்த குரல் வந்து அஜித் வெளியில இங்கே சோஷியலாக பத பொது இடங்கள் போகும்போதே கேட்க ஆரம்பிக்குது. இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் துபாயிலேருந்து வந்தார். வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரிலாக்ஸ்டு மூட்ல இருக்கார். இந்த படம் வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, பெரிய பெருமிதமான ஒரு ஹாப்பினஸை கொடுத்துருக்கு. அதனால என்ன ஃபேமிலியோட நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் போனார். அங்கே ஒரு கிரிக்கெட்டை ரிலாக்ஸ்டாக பார்த்தாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித்து, ஏகே, ரெட் டிராகன் இந்த குரல்லாம் கேட்டுச்சு. இதெல்லாம் கேட்கும் போது அஜித்துக்கு வந்து சந்தோஷம். அதாவது வந்து நம்ம இந்த ஆடியன்ஸை வந்து அந்த ரசிகர்களுக்கு வந்து எதுவுமே செய்யலையே, இந்த ரசிகர்கள் எப்படி ஏ ஏன் எப்படி நம்மளை இவ்வளோ கொண்டாடுறாங்க. அதாவது வந்து துபாய் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸில் ஜெயிச்சுட்டு வந்தப்ப முதல் தடவையாக அஜித் பார்க்குறாரு. அதாவது ஒரு தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாட்டில் அஜித்துக்கு ஆளே கிடையாது, ரசிகர்களே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதை உடைக்கிற மாதிரி அந்த ஸ்டேடியமே அதிர்ச்சு, தலை தலைன்னு அதிர்ச்சு, கடவுளே அஜித்தேன்னு அதிர்ச்சு. இந்த கொண்டாட்டம், இந்த எப்படி சொல்றது, இதை வந்து நேரடியாக வந்து அஜித் வந்து எங்கேயுமே பார்க்கல. ரசிகர்களுடைய கொண்டாட்டத்தை அஜித் எங்கேயுமே நேர பார்க்கல. அதனால அஜித் வந்து என்ன நினைச்சிருந்தாரு, ரசிகர்கள்லாம் வேண்டாம், அவங்க படம் பார்க்கட்டும், ரசிக்கட்டும், விரும்பட்டும், கிளாப் அடிக்கட்டும், போகட்டும், அதோட சரி அவங்கவுங்க வாழ்க்கையை போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. சமீபத்தில் துபாய் ஸ்டேடியத்தில் கூட என்ன பேட்டி கொடுத்திருந்தாரு, அதாவது வந்து அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்றீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க எப்போ பார்த்துக்க போறீங்கிறத சொன்னார். நல்ல விஷயம். இப்பயும் அதே கருத்துல தான் இருக்காரு. ஆனா ஒரு சின்ன மனமாற்றம் யாருக்கா இருந்தாலும் வரும்ல. இந்த மாதிரி அஜித் அதாவது ரசிகர்களுடைய ஆரவாரங்களை நேரடியாக பார்க்கும்போது அவருக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஏதோ ஒன்று ஒரு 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 இன்பம் அவருக்கு ஏற்படுது. அது வந்து இப்போ துபாயில் பார்த்தாரு, இந்த ஸ்டேடியத்தில் பார்த்தாரு. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம பத்மபூஷன் அவார்டு வாங்குறதுக்காண்டி ஃபேமிலியோட ஏர்போர்ட் பண்ணால் அங்கேயும் கோலாகலமாக கொண்டாடினாங்க, அங்கேயும் ரசிகர்கள் பட்டம் குமிஞ்சாங்க.
ஏர்போர்ட்ல
இதெல்லாம் மீறி வந்து ஃப்ளைட் ஏறி போய் டெல்லியில் இறங்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித் அப்படிங்கிறாங்க. இது எங்கேயாவது நடக்குமா? ஏகேங்கிறாங்க, ரெட் டிராகன்ங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அஜித்துக்கு வந்து ஒரு சந்தோஷம், உற்சாகம் நான் சொன்ன மாதிரி ஏற்பட்டுருச்சு. நிறைய மாற்றங்கள் அஜித் மனசுல மா உருவாக ஆரம்பிச்சிச்சு. பத்மபூஷன் அவர், அதாவது வந்து இந்தியாவிலே மூன்றாவது உயரிய அவார்டு அதை வாங்கினாரு. வாங்கி அதை வாங்கும் போது பாருங்க அந்த ஸ்டைலு, எப்போவுமே கோட் சூட்டில் தானே ஒரு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் கூட கிரிக்கெட் பார்க்க வந்தால் கூட அந்த வெயில் காலம், அதாவது அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே தான் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடக்குது, இருந்தாலும் குலுங்குது, குலுக்கமாக இருக்குது சென்னை வெயில். அதையும் மீறி வந்து கோட் சூட்டில் வர, டை கட்டி கோட் சூட்டில் ராயல் லுக்கு. அந்த உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம தமிழ் ஹீரோஸில் எந்த ஹீரோவுமே இப்படி இருக்க மாட்டாங்க. அஜித்தை ரொம்ப நேரடியாக நீங்கள் ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பாருங்கள், அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் ஃபோட்டோவே பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். இப்போ சொன்னதுக்கு அப்புறம் கூட அதாவது வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருப்பார். யாரா அது ஹாலிவுட் ஸ்டார் இங்கே வந்து உட்காந்துருக்காருங்கிற மாதிரி ஒரு லுக்கு அவருக்கு. அவர் அதே மாதிரி பிரமாதமாக அவார்டு வாங்கினாரு, வந்தார். இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, அவர் இருபத்தைந்து வருடமாச்சு ஷாலினியோட கல்யாணம், அதை கூட ஒரு கேக் வெட்டி சின்ன விழாவாக கொண்டாடி இருந்தார்.
அனிவர்சரி மாதிரி
ஆமாம், சரி. இப்போ வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்போலோ மருத்துவமனையில் ஒரு சின்ன செக்கப்காக போனார். அப்போ கூட ஆடியன்ஸ் கொஞ்சம் கலக்கம் தெரிவித்தாங்க. முந்தானைக்கு தான் அவருடைய பர்த்டே, அதாவது மே ஒன்று பர்த்டே, அதை கூட பெருசாக கோலாகலமாலாம் கொண்டாடலாம். ஆனால் ரசிகர்கள் பெரிய லெவலில் கொண்டாடினாங்க. காரணம் என்னென்னா, இந்த வருஷம் அஜித்துக்கு வந்து ஸ்பெஷல் வருஷம். அஜித் அஜித்தோட ரசிகர்களுக்கு ஸ்பெஷல் வருஷம்.
பிளாக் பஸ்டர்.
எப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டராக வந்து குட் பேட் அக்லி, இன்னொரு பக்கம் வந்து பெரிய அவார்டு, அதாவது பத்மபூஷன் அவார்டு வந்து அஜித் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அதாவது ரெண்டு திங்க ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட அஜித், அப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு அஜித் என்னமா புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்போ நம்ம நம்ம எனக்கு தெரிஞ்ச வகையில் நம்பகத்தமான சக தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த இந்த அடுத்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் பண்றாரா தனுஷ் பண்றாரா அப்படின்னா, தனுஷோட கதையை கேட்டிருக்காரு, ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. விஷ்ணுவர்தனோடையும் ஒரு கதை கேட்டிருக்காரு. இமீடியட்டா படம் பண்ண போறது ஆதிக்கு தான். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் பண்ண போறாங்க. நைன்டி பர்சன்ட் அதனுடைய தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான். ஏன் அப்படின்னா அவங்களே விருப்பப்பட்டு வராங்க. என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சார் இந்த காம்பினேஷனு, நாங்கள் இன்னொரு படம் உங்களோட பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வராங்க. இங்கே நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, அஜித்தோட கேரக்டரே பாருங்களேன். ஒரு படம் ஒரு தயாரிப்பு நிறுவனம் கொடுத்தா தொடர்ந்து மூணு படம் கொடுப்பார். இப்போ நம்ம நிக்கா சக்கரவர்த்திக்கு ஒரு காலத்தில் பல படங்கள் கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஏஎம் ரத்னத்துக்கு தொடர்ந்து படம் கொடுத்து படங்கள் கொடுத்துருந்தாரு. சத்யஜோதிக்கு தொடர்ந்து பல படங்கள் கொடுத்துருந்தாரு. ஏன் நம்ம ஸ்ரீதேவியோட ஹஸ்பண்ட் போனி கபூருக்கு பல படங்கள் தொடர்ந்து கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தினுடைய அப்ரோச், அவங்கள அவர் பிடிச்சிருச்சு அஜித் தான் செய்வார். இதே மாதிரி பல இயக்குநர்களுக்கும் தொடர்ந்து படம் கொடுத்துருக்காரு. ஏன் சிறுத்தை சிவாக்கு பல தொடர்ந்து படங்கள் கொடுத்துருக்காரு. ஹெச் வினோத்தோட மூணு படம் பண்ணியிருக்காரு. இப்போ ஆதி கூட அடுத்த படம் பண்றாரு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அஜித்துக்கு ஒருத்தரை பிடித்து விட்டால் அவருக்கு மேல ஒரு அஃபெக்ஷன் வந்துட்டா அஜித் வந்து அந்த அந்த டைரக்டரை தலையில தூக்கி வச்சு கொண்டு வாரு, கொண்டாடுவார், அடுத்தடுத்த படங்கள் கொடுப்பாரு. அந்த வரிசையில இப்போ அஜித் வந்து அடுத்து பண்ண போற படத்தினுடைய இயக்குனர் ஆதிக். ஓகேவா? இங்கே அதனுடைய தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ். இன்னொரு ஸ்பெஷலான நியூஸ் சொல்றேன் கேளுங்க. பிரபு வந்து வசந்த மாளிகை சிவாஜி கணேசன் நடிச்சார்ல, அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்ன ராமண்ணா. அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து எடுக்கும்போது, அதாவது பிர பிரகாஷ் ராவ் அப்படின்னு ஒரு இயக்குனர், அன்னைக்கு பெரிய பிரபலமான இயக்குனர் கிடையாது. ஆனால் அவர் சொன்ன கதையை நம்பி அந்த அந்த தயாரிப்பு நிறுவனம் சிவாஜியை வச்சு அந்த படத்தை எடுத்தாங்க. சிவாஜி பல படங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், அது இது தில்லானா மோகனாம்பாள் என்னென்னமோ நடிச்சிருந்தா கூட வசந்த மாளிகையில் வேற ஒரு வடிவத்தை கொடுத்து சிவாஜி, அதாவது ஒரு ஸ்டைலான ஒரு சிவாஜி, அப்படி ஒரு தள்ளாட்டமாக ஒரு பாட்டெல்லாம் பாடுவார். அந்த மாதிரி ஒரு சிவாஜியை வந்து ஆடியன்ஸ் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து நீங்கள் என்னுடைய மருமகன், அதாவது ஆதிக்கு வந்து பிரபுவோட மருமகன், என்னுடைய மருமகனை நம்பி நீங்கள் வந்து அஜித்தை வந்து நல்லா எடுத்து கொடுப்பாரு, பெரிய சக்ஸஸ் கொடுப்பாரு நம்பி யார் மைதிரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த படத்தை கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்த மாதிரியே என்னோட மருமகன் வந்து பெரிய லெவலில் அந்த படத்தை ஆதிக்கு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு, ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து இந்த மைதிரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பாளரே வந்து மேடையில் சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் இருக்கு.
ஸோ இந்த படம் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது எங்கே பார்த்தாலும் சிம்ரன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இதில் பல பேருக்கு லைஃப் கிடைச்சது கூட நம்ம சொல்லலாம்ல சார். அடுத்தது அர்ஜுன் தாஸாக இருக்கட்டும், பிரியா வாரியர் வந்து எங்கே போனாலும் அந்த சுல்தானா டான்ஸ் ஆடுங்கன்றாங்க, அவங்க கண்ணில் தண்ணி வருது. ஸோ இதில் பல பேருக்கும் பரவாயில்ல, அஜித் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காருன்னு ஒத்துக்கலாமா சார் நம்ம?
வந்து இப்போ என்னன்னா, இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ், அவர் போட்ட பாட்டு எதுவுமே எடுபடலை. ஏகே ஏகேன்லாம் பாட்டு போட்டிருக்காரு, அது எதுவுமே எடுபடலை. இளையராஜா போட்ட பாட்டு எல்லாமே இந்த படத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக போச்சு. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, இந்த ஒத்தருவா நோட்டு கித்தருவா நோட்டு, இளமை இதோ இதோ எல்லாமே ஹிட் ஆகி போச்சு. பயங்கர ஹிட்டு, பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆகி போச்சு. அதுவே ஒரு சர்ச்சையாகி போச்சு. அதான் கங்கை அமரன் ஒரு மேடை ஏறி எங்களோட அண்ணனோட பாட்டுக்கு தான் படம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது கிடையாது, அவர் அஜித் நடித்ததுனால தான் அந்த படம் ஓடுது அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சை. உண்மை என்னன்னா, இளையராஜா பாடல்கள் என்றைக்குமே எவர்கிரீன் சாங்ஸ் தான். இளையராஜா வந்து இந்த ராயல்ட்டி கேட்குறாரு, அது இது பல எப்படி சொல்றது, பல ஏதாவது விமர்சனங்கள் இருந்தாலும், பல இளையராஜா மேல சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இளையராஜா இளையராஜா தான்.
சிக்கல்கள்.
அவருடைய பாடல் என்னைக்கும் தேனா இனிக்குங்கிறதுக்கு நம்ம பல படங்கள், பல சாட்சிகளான படங்கள் இருந்திருக்கு. பாருங்க, காலம் கடந்து இளையராஜா பாட்டை கொண்டு வந்து ரீமிக்ஸ் பண்ணும்போது அதையும் கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் அஜித் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ அந்த படத்தில் ஆடினதுனால தான், அந்த படத்தில் நடித்ததுனால தான் அது பெரிய வெற்றி படமாக வந்துச்சு. பிரியா பிரியா வாரியாரை பொ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அர்ஜுன் தாஸோட அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் ஆடி, ஆமாம் வித்யாசாகர் மியூசிக், அதாவது வந்து போட்டு பெரிய லெவலில் அவங்கள பாப்புலர் பண்ணி விட்டுச்சு.
வித்யாசாகர் மியூசிக்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸ் ஆல்ரெடி நல்ல நடிகர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட நடிகர் இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லன், அது ரொம்ப முக்கியம். மெயின் வில்லன்ற கேரக்டரை கொடுத்து அஜித்துக்கு ஈக்குவலான ஸ்பேஸை கொடுத்து அந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தாரு. அது பெரிய வெற்றி படம். இந்த மாதிரி ஒரு சின்ன வளர்ந்து வர கதா ஒரு வில்லனை ஒரு பெரிய ஹீரோ இந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து நடிக்க வச்சிருந்தாங்கன்றது வந்து அஜித்தோட மனசு அஜித்துக்கு தான் வரும். ஏன் நம்ம வந்து விடாமுயற்சி வந்து தோல்வி படமாக இருக்கலாம், ஆனால் அதில் கூட பாருங்க இந்த ஆரோவுக்கு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருப்பாரு. அவரை அடிக்க அஜித் அடிக்கிறதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மற்ற மற்ற நடிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களுக்கான ஸ்பேஸையும் கொடுக்கணுங்கிற மாதிரியான எப்போவுமே அஜித்துக்கு சிந்தனைகள் உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய பயணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பயணம் வெற்றி பயணமாக இருந்துட்டு இருக்கு. இந்த படத்தின் மூலமா சிம்ரன் பெருசாக பேசப்படுறாங்க. இப்போ ரொம்ப நாளாக வந்து சிம்ரனுக்கு ஒரு கம்பேக் இல்லாமல் இருந்துச்சு. இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான், ஆனால் அது ரசிக்கப்பட்டது. அந்த வாலியோட கனெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த வாலியோட ரெஃபரன்ஸ் புரியுது உங்களுக்கு? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஆடியன்ஸ் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அதெல்லாம் யார் பண்ணான்னா அந்த மேஜிக்லாம் பண்ணது ஆதிக் தான். புரியுது உங்களுக்கு? அதில் நடித்தது அஜித்க்கு சிம்ரன், ஆனால் அந்த மேஜிக்கை கொண்டு வந்தது அஜித் தான், ஆதிக் தான். அப்போ இப்போ
அதில் ஒரு நிமிஷம், அதில் நடுவில் ஒரு சீன் சொல்லார் பார்த்தீங்களா சார், அப்படியே உங்களையும் சிம்ரானே வச்சு ஒரு சாங் போடவா சார் அப்படின்னு உடனே இன்னும் முதல்ல உதைக்கிறேன்.
சொல்லுவார் பார்த்தீங்களா. அதாவது வந்து அதை ஒரு சாங் போட்டு அஜித் மட்டும் ஓகே சொல்லியிருந்தாருன்னா அங்கே ஒரு சாங் போடுவார்.
ஆமா
ஏன்னா போட்டு ஹிட் ஹிட் கொடுத்துட்டாருல்ல, எல்லாமே பண்ணி செய்யுங்க, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை அதகலமும் பண்ணி படத்தை பெரிய ஹிட் கொடுத்துட்டாருல்ல. வச்சு ஒரு படம் வந்து பல விமர்சனங்களுக்கு உட்பட்டா கூட பெருசா கலெக்ஷன் பண்ணிருச்சு, பெருசா ஹிட் ஆயிடுச்சுன்னா இது எல்லாம் அந்த விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் காணா போயிடும். எப்பவுமே படம் நல்லா இருக்குங்கிற பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முன்னாடி நிற்கும். அந்த மாதிரி வந்து இந்த படத்தின் மூலமா பலருக்கு பெரிய வாழ்க்கை கிடைச்சிருச்சு. பல பேர் வந்து இந்த படத்தின் மூலமா எப்படி சொல்றது அடுத்தடுத்த உயரத்துக்கு போயிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இதன் மூலமாக வந்து அஜித் ஃபேன்ஸ் இன்னும் ஒரு கொண்டாட்டமாகிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் ஃபுல்லாக அஜித் ஃபேன்ஸோட வருஷமாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேர் திரும்பவும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னா இதோட ஹைப் இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு இந்த அப்டேட் வெளியே வர வெளியே வர இன்னும் ஆதிக் அவர்கிட்ட போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிடான்னு நினைக்கிறேன், ட்விட்டர் பேஜில் போயிட்டு என்ன ப்ரோ இது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு தான் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து இதில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன் சார். நன்றி.